ஹாய் சுட்டீஸ், வெஸ்ட் கேட்டி தமிழ் பள்ளி சார்பாக வந்திருக்கும் ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் ஆண்டியின் வாழ்த்துக்கள். கதைக்குள்ள போவோமா? நாயின் அதன் நிழலின் கதையை பற்றி பார்ப்போம். முட்டாள் நாய் ஒன்று ஒரு இறைச்சி கடையிலிருந்து எலும்பு துண்டை திருடியது. அதனை வாயில் கவ்விக்கொண்டு தன் இருப்பிடத்திற்கு சென்றது. செல்லும் வழியில் சில நாய்க்குட்டிகள் அந்த முட்டாள் நாயிடம் எலும்பு துண்டை தருமாறு கேட்டன. ஆனால் அந்த முட்டாள் நாயோ, இதை நான் யாருக்கும் தரமாட்டேன், இதை முழுவதுமாக நான் மட்டுமே சாப்பிட போகிறேன் என்று சொன்னதாம். செல்லும் வழியில் ஒரு பாலத்தை பார்த்தது. நாய் பாலத்தை கடக்கும்போது கீழே தண்ணீரை பார்த்து அந்த தண்ணீரில் அதன் உருவம் தெரிய, தண்ணீரில் தெரிந்த அந்த உருவத்தின் வாயிலும் எலும்பு துண்டை கண்டு ஆச்சரியப்பட்டது. அதை கண்ட நாய் ஆசைப்பட்டு, இந்த நாயிடம் ஒரு எலும்பு துண்டு உள்ளது, இதையும் நாம் அபகரிக்க வேண்டும் என்று நினைத்து உடனே அது பலமாக என குரைத்து கொண்டே தண்ணீரில் தெரிந்த நாயின் மீது பாய்ந்தது. அதனால் அதன் வாயில் இருந்த எலும்பு துண்டும் தண்ணீரில் விழுந்தது. தண்ணீரில் விழுந்தவுடன் தான் அந்த முட்டாள் நாய்க்கு புரிந்தது அது நிழலின் பிம்பம் என்று. அதனை தேடிச் சென்ற நாய் தண்ணீரில் தத்தளித்தது. மிகவும் துன்பத்துடன் உயிரை காப்பாற்றிக் கொண்டால் போதுமே என்று நினைத்து கரையேறியது. இந்த கதையின் நீதி, பேராசை பெருநஷ்டமாம். நாளை ஒரு கதை பார்ப்போம்.